எந்த இடம்?
மதுரை.
தமிழ்நாட்டிலிருந்தெல்லாம் வந்து மக்கள் வந்து
ராமேஸ்வரத்துலேருந்து வரோம்.
பாம்பன்.
இந்த ஊர் மக்கள் நல்லா சூப்பராக நல்லா.
ஆசையாக இருக்குது இந்தியாக்காரரை பார்க்க.
ராமேஸ்வரம்.
கச்சதீவு புனித அந்தோணியார் கோயில் திருவிழா 2025 எப்படி இடம்பெற போகுதுன்றதான் பகுதி 2ல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டு உறவுகளினுடைய படகை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அவர்களோட உரையாடல் கேட்க போகிறேன். அவருடைய அனுபவங்கள் சார்ந்து பல விடயங்கள் கேட்க போகிறேன். அதை விட உள்ளுக்கு எப்படி இருக்குது, எப்படி போகிறது, கோயிலுக்கு எப்படி போகிறது என்கின்ற பல விடயங்கள் இந்த காணொலியில் இருக்குது. VITHUDOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இது பகுதி 2. பகுதி 1 பார்க்காதாக்கள் கீழே லிங்க் போடுறேன், பார்த்துட்டு இந்த காணொலிக்கு வாங்க. இப்போ நாங்கள் கச்சதீவுக்கு வந்துட்டோம். முக்கியமாக நீங்கள் பார்க்குற பகுதி, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற பகுதி இங்கே இருக்கிற இந்த டவர், இது வந்து ராமேஸ்வரம் டவர் என்று சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பார்க்குறது இந்தியா ராமேஸ்வரம் டவர். அதுக்கு பக்கத்தில் வந்து படகுகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. இப்போ இன்னொரு படகு கொண்டு வந்து நிற்கிது பாருங்க. இது இந்தியாவிலிருந்து கச்சதீவு புனித அந்தோணியார் கோயில் திருவிழாவுக்கு 2025க்கு வந்து கொண்டிருக்கிறோம். போன வருஷம் வந்து இவர்கள் எல்லாம் வரையில. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் இந்தியன் இழுவை மடி படகுகள், ரோலர் படகு என்று சொல்கிறது. என்னன்னா போன வருஷம் இவையெல்லாம் வரையில, இந்த வருஷம் வந்து வந்திருக்கணும். கச்சதீவு எப்படி இருக்கு? பச்சை பசையிலேருந்து கடலுக்கு நடுவில் இருக்குது. அந்த காட்சியை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்திய கொடியெல்லாம் காட்டியிருக்கிறேன். இதுதான் கச்சதீவு மக்களே. இது வந்து
இது ரெண்டு முடியாத விடுங்க.
வந்திருக்கிற படகுகள் இறங்குகின்ற இறங்குதுறை, தற்காலிகமாக செய்யப்பட்ட இறங்குதுறையை பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் பாருங்க, இராணுவத்தினருடைய பெரிய ஒரு கப்பல் ஒன்று இருக்குது, கண்காணிப்பு கப்பல். அப்படியே பாருங்க, இதுதான் கச்சதீவு. கிட்டவா காட்டுறேன். இப்போ நாங்கள் அப்படியே இறங்கி போக போகிறோம். அப்படியே வந்து காணொலியை வந்து தொடர்றேன். இப்போ வந்து நான் வந்த படகு, இந்த படகை வந்து இப்படி வந்து இலங்கை இராணுவத்தினர் இந்த சரியான முறையில் வந்து எங்கெங்கே நிற்கணும் என்று சொல்லி காட்டி கொண்டிருக்கணும். அதே மாதிரி வந்த படகை வந்து நீங்கள் வேறு வேறு நபர்களும் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஐங்கரன் படகு சேவை. இப்போ வெளிநாடுகளில் இருந்து வாரீங்க அப்படி என்று சொன்னால் நீங்கள் இந்த கீழே இருக்கிற டெலிஃபோன் நம்பர் இங்கே இருக்க பாருங்கள், 077 13 24 274 என்று சொல்லி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்ற நம்பரும் இருக்குது, காட்டுறேன், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அதே மாதிரி இங்கே பாருங்க மக்களே, வந்திருக்கிற படகுண்டை பாருங்க, மினுங்குது அந்த படகுங்க. ஏன் அதை இந்த அண்ணன் வந்து இதை சொல்ல சொன்னார் என்னென்னு சொன்னால், எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரம். ஸோ இதை வந்து நான் அவர்களுக்கு ஃப்ரீயாக வந்து செய்து கொடுக்குறேன். ஏன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் வாரீங்க, உள்நாடுகளில் இருந்து வாரீங்கன்னு சொன்னால், இந்த படகை புக் பண்ணிட்டு வந்தாலே நீங்கள் வந்து நைனாதீவு, நெடுந்தீவு, வேறு வேறு தீவுகளுக்கும் வந்து நீங்கள் போகலாம். நல்ல ஒரு படகு. இதெல்லாம் நான் பயணம் செய்து வந்திருக்கிறேன். இப்போ உள்ளே பார்த்தாலே பாருங்கள், அப்படி அருமையாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து இருக்கிறதுக்கு நல்ல சீட்ஸ் எல்லாம் இருக்குது. 200 பேர் இதில் போகலாம். இப்போ வந்து ஒரு 120 பேர் அந்தளவாக வந்து உள்ளே வந்து அனுமதிச்சிருக்கணும். சரி, இப்போ நாங்கள் கச்சதீவுக்கு வந்துட்டோம். பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு. நிறைய பேர் வந்து இந்த முறை உள்ளே நிற்பாங்க. உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், எல்லாருக்குமே ஒரு ஒரு உறங்குதுறை இருக்குது. இங்கே இந்த படகை பாருங்க, இது நாங்கள் வந்ததை விட வித்தியாசமான ஒரு படகு. எவ்வளோ பேர் உள்ளே இருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்படியெல்லாம் கோயிலை வந்து தரிசிக்க வந்து மக்கள் அப்படியே வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டோம். ஸோ எங்களை எப்படி வரவேற்கிறாங்கன்னு பாருங்க. இராணுவத்தினர் நிற்கிறாங்க, கடற்படையினர் நிற்கிறாங்க, அலுவலக உத்தியோகத்தர்கள்லாம் நிற்கிறாங்க. இப்போ என்னுடைய படகுல வந்து எல்லோருமே வந்து இறங்கி கொண்டிருக்கிறாங்க. பல வருஷத்துக்கு பிறகு இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவர்களிடம் என்ன கேள்வி கேட்கறது அப்படின்னு சொல்லி ஆவலாக இருக்கிறேன். நன்றியா, இவர் தான் கவனமாக கொண்டு வந்தார். நன்றி நன்றி. ஓகே, நாங்கள் ஓமாமோ, நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஓகே, உள்ளே வந்துட்டோம். இதான் வந்து நாங்கள் இறங்கி வந்து உள்ளுக்கு வந்து செல்லணும். அதுதான் வந்து எங்களோட செக் பாயிண்ட். இப்படியே நாங்கள் உள்ளே போவோம். இரும்பு பாலம் இதோட முடிவடைந்து இங்கால வந்து ஒரு தற்காலிகமான ஒரு பாலம். இது வந்து கொஞ்சம் மிதவை கவனமாக தான் போகணும். ஸோ நல்ல உச்சி வெயில் நேரமும் வந்து இப்போ 12:27 இலங்கை நேரம். கச்சதீவுக்கு வந்து அப்படியே வலது கால் எடுத்து வச்சு அப்படியே உள்ளே வந்தாச்சு. ஸோ பாருங்கள், இங்கால வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, உள்ளே போக முடியாது. இளையம் வந்து இவ்விடத்தில் நீராடுவது தவிர்க்கவும், குளிக்கக்கூடாது. முதலாவது சட்டத்திட்டங்களை வந்து நாங்கள் கேட்டுட்டோம். இதெல்லாம் எமர்ஜென்சி போட், இராணுவத்தினருடைய படகுகள் நல்ல ஸ்பீடாக போகும். இதுக்குள்ளே தான் நாங்கள் போக போகிறோம். கடும் வெயில், மக்கள் எல்லோரும் அந்த இரவு தங்குறதால அதுக்குரிய பொருட்களோட வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. மத போதவர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. பல பேர் பல பேர் இப்போ வந்து கொண்டிருக்கிறாங்க. இரவு நேரம், பின்னர் நேரம், காலமை, அடுத்த நாள் காலமை எல்லாம் வந்து ஆராதனைகள் இருக்கிறது. பாருங்க, பேர்களை பார்த்து சரி பார்த்து கொண்டிருக்கணும்.
இவங்க வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் குருநகர்லேருந்து வரோம். குருநகர், யாழ்ப்பாணம் குருநகர்.
குருநகர்லேருந்து வாரீங்களா? நன்றி, சந்திச்சது சந்தோஷம்.
வந்தேன். அங்கே இருக்கிற நாங்கள் எல்லாரும்
ஓகே, இலங்கையர்கள் நாங்கள் இங்கே இருக்கணும் என்ன? ஓகே, பொதுமக்கள் காத்திருக்கும் இடம். ஓகே, இதில் நாங்கள் நின்று உள்ளே போகணும். இந்தியர்கள் வந்து இந்த பகுதியால் வந்து போகணும். இங்காலெல்லாம் இந்திய மக்கள் இல்லை, இந்தியர்கள் பெண்கள், இந்தியர்கள் ஆண்கள், இந்தியர்கள் பெண்கள். ஓகே, இதெல்லாம் வந்து இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க மக்களே. அதாவது போன வருஷம் இந்த பல பிரச்சனைகளால் வரையில் இந்த வருஷம் அவங்க வந்திருக்கிறாங்க. எங்கட பகுதி அது. இப்போ நான் அங்கே போக போகிறேன். இதுலேயே வந்து இலங்கையர்கள் பகுதி இருக்கிறது. இதால் வந்து நாங்கள் உள்ளே போக போகிறோம். செக் பண்ணுறதை வந்து எடுக்க முடியாது. அங்கால அப்படியே நான் காட்சியை தொடர்றேன். அன்புடன் வரவேற்கின்றோம். தமிழ் மொழி முதல்ல எழுதியிருக்கணும், நல்ல ஒரு விஷயம். ரெண்டாவது சிங்கள மொழி, மூன்றாவது ஆங்கில மொழி. இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போக போகிறோம். இப்போ தான் வந்து செக்கிங் முடிஞ்சது, வெளியில் வந்துட்டோம். ஃப்ளைட்டில் வர மாதிரி சொல்ல வேண்டியதாக கிடக்கு. எங்களுக்கு கொண்டு தந்திருக்கிறாங்க. இதில் பாருங்கள், எஸ்டி கச்சத்தீவு திருவிழாவில் அந்தோனியர் ஆலயம் 2025 படகு எண்ணெல்லாம் போடப்பட்டிருக்கிறது. காலை உணவு இரவு உணவு இதை கவனமாக வச்சிருக்கணும். இங்கே தான் வந்து செக்கிங் எல்லாம் நடந்தது. ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போய் தொடருவோம். உள்ளே போனதுமே நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும், இப்படி கல்லுகள் இருக்கும். ஆரம்பத்துலேயும் இப்படி சின்ன சின்ன கல்லுகள் ஆரம்பத்தில் இருக்கும். இப்படியே நாங்கள் வந்திருக்கிற உறவுகளோட வந்து கதைக்க போகிறோம். வணக்கம் வணக்கம், எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
மதுரை, தமிழ்நாடு.
ஆ ரைட், தமிழ்நாடு மதுரையிலேருந்து வந்துக்கிறீங்க. எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க?
இதான் முதல் தடவை வந்திருக்கேன்.
முதல் தடவை வந்திருக்கிறீங்க. என்ன எதிர்பார்ப்போட வந்திருக்கிறீங்க?
எப்படி இருக்குன்னு அந்தோனியார் எப்படி பார்க்க வந்திருக்கேன்.
தனியாக வந்தீங்களா, குடும்பத்தோட வந்தீங்களா?
இல்லை, நான் தனியாக தான் வந்திருக்கேன்.
ஓகே, உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
நான் இலங்கை யாழ்ப்பாணம். ஓகே, இப்படி பாருங்க, எல்லாரோடையும் கதைச்சு கொண்டு தான் நாங்கள் வந்து உள்ளே வந்து போக போகிறோம். கச்சை தீவுக்கு வந்தாலே முதலாவது இதுதான். போன வருஷம் வந்து குடிச்சிருந்தோம். இதெல்லாம் வந்து விற்று கொண்டிருப்பாங்க வாசலுக்கு நேரவே. ஸோ இந்த அடிக்கிற வெயிலுக்கு இது குடிக்கவே ஒரு அற்புதமாக இருக்கும். இப்போ என்னண்டா ஜூஸ் எவ்வளோ கேட்க அண்ணன் சொல்லிவிட்டார், இந்தியா காசு 50, இலங்கை காசு 150. ஸோ அதான் நாங்கள் கொஞ்சம் மகிழ்ச்சி ஆகிட்டோம். ஆமாம், ஒன்று தான். இப்போ எல்லாரும் ஜூஸை குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிறோம், அப்படியே உள்ளே போகிறோம். இப்போ எல்லாம் வந்து ரெண்டு காசையும் வந்து கன்வெர்ட் பண்ணி தான் நீங்கள் விற்று கொண்டிருப்பாங்க பொருட்கள். இது ஒரு ஆரம்பம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் உள்ளே கொண்டு போகிறாங்க பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ இப்படி தான் வந்து உள்ளே வந்து நாங்கள் இப்படிதான் இருக்கும். உள்ள கொஞ்சம் தூரம் போகணும், ஒரு 600 மீட்டர் உள்ள போகணும்.
மதுரை.
ஐயா ஒருத்தர் வந்திருக்கிறாரு தமிழ்நாட்டுல இருந்து.
ஆமாம், மதுரை.
எந்த இடம்? எவ்வளவு காலமா வந்து கொண்டிருக்கிறீங்க?
நான் ஒரு 8 வருஷமா வந்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சாப்பிட கொண்டு வந்திருக்கிறீங்க எங்களுக்கு?
சாப்பிட ஒன்றும் கொண்டு வரல, நான் தான் சாப்பிட கொண்டு வந்திருக்கேன்.
ஒன்று கொண்டு இல்லை இல்லை வாங்க, சும்மா கேட்டேன்.
வேணும்னா தந்துடுறேன், அவ்வளவுதான்.
அடிக்கிற வெயிலுக்கு எல்லோருமே வந்து இப்படி கரையில இருக்கிறோம். ஸோ வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? எந்த ஊர்?
ராமேஸ்வரத்துலேருந்து வரேன்.
பயணம் எப்படி, எவ்வளவு நேரம் எடுத்தது?
1.5 மணி நேரம் இருக்கும்.
எங்களுக்கு 4 மணி நேரம் எடுத்தது.
1.5 மணி நேரம் இருக்கும் எங்களுக்கு. நல்லா ஜாலியாக சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருக்குது. ஆனால் வெயில் கொல்லோ கொல்லுன்னு கொல்லுது.
முதல் தடவை வாரீங்களா?
ஃபஸ்ட் டைம் வர்றேன். நல்லா அமேசிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது.
எல்லாம் போய் பார்த்தீங்களா?
பார்த்தேன், நல்லா இருக்குது. நிறையா பேர் வந்திருக்காங்க, ஜாலியாக இருக்குது.
பின்னரும் ஃபெஸ்டிவலில் சந்திப்போம். நீங்க
நான் ரெண்டாவது செகண்ட் டைம்.
எந்த ஊர் நீங்க?
ராமேஸ்வரம்.
நீங்களும் ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்.
இவ்வளோ கிட்ட என்ன?
ஆ.
ஏன் போன வருஷம் வரையில?
போன வருஷம் அங்கே யாரும் மீனவர் பிரச்சனைட்டி வரல. நான் இந்த வருஷம் வந்திருக்கேன்.
ஓகே, போன வருஷம் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணினேன்.
ஆ, ஓகே.
நன்றி, சந்திச்சா சந்தோஷம் தான்.
நாங்களும் இங்கே இருக்க தமிழ் மக்களை, இலங்கை மக்களை ரொம்ப மிஸ் பண்ணோம். இந்த வாட்டி அதை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டோம்.
பூர்த்தி பண்ணிட்டு போ.
ஜாலியோ ஜாலி.
நல்லா கதைக்கிறாரு, சந்தோஷமா. ஓகே, அப்படியே நாங்கள் அப்படியே உள்ள போவோம். ஸோ மேலும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் வந்துருக்காங்க. வணக்கம், நீங்க உங்களோட ஊர் சொல்லுங்க, ஊரை பற்றி.
பாம்பன்.
பாம்பன்.
ஆமாம்.
பாம்பன் பாலம் நான் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கீங்களா? எப்போ வந்தீங்க கடைசியா?
அது ஒரு 2 வருஷத்துக்கு முதல்.
2 வருஷம். இப்போ புதுசாக ஒரு நியூ பிரிட்ஜ் ஒன்று கட்டி இன்னும் வந்து இன்னாகிரேஷன் பண்ணலை, அது வெயிட்டிங்லேயே இருக்குது.
எப்படி இருக்கு இந்த அனுபவம்? எவ்வளவு நேரம் எடுத்தது உங்களுக்கு வாரதுக்கு?
ஒரு 2.5 மணி நேரம் எடுத்தது வர்றதுக்கு. ஆமாம்.
ஓகே, சரி வாங்க அப்படியே உள்ள போவோம். எவ்வளோ எத்தனை பேரோட வந்தீங்க?
அப்போ நாங்கள் ஒரு 35 பேரோட வந்தோம்.
35 பேரா?
ஆமாம், ஒரு 4 லேடிஸு, ஒரு பாப்பா ஒன்று, அப்புறம் ஒரு 31 மேல்ஸ் வந்தோம்.
ஓகே. ஆ ஆ நீங்கள் தம்பி, நீங்கள்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா, திருப்பதிக்கே லட்டு தந்த சாமிடா.
வாவ், நைஸ்.
திருநெல்வேலி அல்வா சூப்பரா இருக்கும் வாங்களே. என்ன கொண்டு வந்தீங்களா ஏதாவது?
ஆ, இல்லை இல்லை, நான் சேலம்
ஒண்ணும் ஏன் வாங்கிட்டு வந்துருக்கலாம் தானே.
சேலத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் சேலத்துலேருந்து டேரெக்டாக இங்கே வந்திருக்கேன்.
Okay super. அப்படியே எடுத்த உடனே வந்துட்டீங்க என்ன?
ஆமாம், ஃப்ரெண்டு.
எவ்வளவு உங்களுக்கு டிக்கெட் பேமெண்ட் எடுத்தாங்க?
2000 ருபீஸ்
2000.
2000 ரூபாயா?
ஆமாம், இது போட்டுக்கு 2000, அது வள்ளத்தில் எவ்வளோன்னு தெரியல.
for boat.
அப்படியா?
ஆமாம்
2000 செலவழிச்சு வந்துக்கிறீங்க.
ஆமாம்,
ஓ, நம்ம 1300 ரூபாய் இல்லைங்க காசுக்கு. 2000 ரூபாய் பெரிய.
இலங்கை காசுக்கு 1300 தானா?
ஆமாம் ஆமாம், 2000 ரூபாய் பெரிய காசு.
ஆமாம், புரியுது.
6000 ரூபா முடியுது. நீங்கள் சொல்லுங்க.
நான் வந்து செங்கல்பட்டு. நான்
ஆ செங்கல்பட்டு எனக்கு தெரியாது.
இரண்டாவது முறையாக இங்கே கச்சத்தீவுக்கு வந்திருக்கேன். ரொம்ப ஒரு ஐலாண்டான ஒரு ட்ரிப், நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு பார்த்தீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சும்மா அப்படி இந்தியா என்ன சொல்றது, ஒரு கடலுக்குள்ள ஒரு காடு.
ஆமாம்,
ஸோ
காடுன்றதோட நல்ல ஒரு இயற்கை வளம், நல்ல ஒரு கடல், தண்ணி, ஒரு சின்ன ஒரு மலைங்க, நல்லா இருக்கு இடம்.
ஏன் போன வருஷம் வரல நீங்க?
போன வருஷம் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டாங்க, வர முடியாத சூழல் ஆயிடுச்சு.
நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனா ஒரு வருஷம் நீங்க வாரீங்க அப்படித்தானே?
ஆமாம்,
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், ரொம்ப நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
தீப்பொறிகள் ஆபத்தானவை, நெருப்பு வந்து பற்ற வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவரை பாருங்க, இதில் நெருப்பு வந்து எரிஞ்சாடா கண்டு அணைக்கிறதுக்காண்டி அதை அப்படியே வச்சிருக்கணும். இதில் வந்து பாதுகாப்புக்கு இருக்கணும். ஸோ நாங்களும் வந்து உரையாடி கொண்டு போகிறோம். உரையாடி கொண்டு எப்படி கோயிலுக்கு போகிறோம்ன்றதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம்னு சொன்னால் இப்படி மரம் எல்லாம் இருக்கும். இதுக்கு உள்ளே எல்லாம் வந்து ஆக்கள் நின்று இளைப்பாறுவாங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே அப்படியே மரம் அப்படியே அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. ஸோ இப்படியெல்லாம் நின்று நின்று நீங்களும் போகலாம். வணக்கம், இவங்கெல்லாம் இந்தியாவிலேருந்து வந்துருக்காங்க. வணக்கம், இந்தியாவிலேருந்து நீங்கள் எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கோம்.
எவ்வளோ நேரம் எடுத்தது வேற?
வர 2 மணி நேரம் ஆச்சு.
என்ன உணவு சாப்பிட்டீங்க?
உணவு வந்து வெஜ்ஜி ரைஸ்.
வெஜ் ரைஸ் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், உள்ள ரொம்ப சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு உள்ள?
இங்கே உள்ள நேவி நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க.
அப்படியா?
இந்த ஊர் மக்கள் நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க.
நல்லா கவர்மெண்ட் சூப்பராக பாதுகாப்பாக இருக்கு.
நல்லா கவர்மெண்ட் சூப்பராக பாதுகாத்துருக்கு.
நல்லா இருக்கு. என்ன போன வருஷம் நீங்க வேற இல்லை.
நல்லா இருக்கு. போன வருஷம் முந்தின போன வருஷம் வரல, போன வருஷம் முந்தின வருஷம் வந்தேன்.
நாங்கள் வர்றோம்.
அப்போ கூட இவ்வளோ இல்லை. இந்த வருஷம் நல்லா சூப்பராக இருக்குது.
நேவி, போலீஸ் நல்லா பாதுகாப்பு இருக்கு.
நேவியோடைய பாதுகாப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி கடல் மேலேயும் நல்லா அவங்க நல்லா வரையிருக்காங்க.
நல்லா வரவேற்பு சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்குது. எங்கள் ஊர்லேயும் நல்லா வச்சு எங்களை நல்லா பாதுகாத்து அனுப்பியிருக்காங்க. நாங்களும் இங்கே வந்து நல்லா இருக்கோம்.
எவ்வளவு செலவாகியது உங்களுக்கு படகு கட்டணம்?
எங்கள் நாட்டு காசுக்கு 2000 ரூபா இருக்கு. உணவு சாப்பாடு உட்பட 2000 ரூபா கேட்குறாங்க.
ஓகே, உங்களை சந்திச்சது சந்தோஷம். பாருங்க, எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அங்கே அவையும் வந்து தமிழ்நாடு தான். அவர் வந்து உள்ள இளப்பாரி கொண்டிருக்கணும். நன்றி. ஒரு 200 மீட்டர் அப்படியே நடந்து வந்தால் கடைகள் வந்து இருக்குது. இது ஒரு தனி ஒரு காணொலியாக வந்து உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். அப்படியே நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஐயா வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
சார் எனக்கு தமிழ்நாடு சார்.
தமிழ்நாடு. எவிடம்
சார்
எவிடம் நீங்கள்?
வால்பாறை.
வால்பாறை. அப்படி ஒரு ஊர் இருக்கா?
Tea estate.
நீங்கள் வேலைக்கு வந்தீங்களா இல்லது?
இல்லை, நாங்கள் சர்ச்சுக்கு வந்தோம்.
எவ்வளோ பேர் வந்துக்கிறீங்க?
நாங்கள் 2 பேர் வந்தோம் சார்.
உங்களுக்கும் 2000 தான் செலவாயிச்சா?
2000.
2000 என்ன? உணவெல்லாம் உங்களுக்கு எங்கே தருவீங்க?
உணவு நைட்டு இங்கே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஃப்ரீயாக கொடுப்பாங்க. என்ன
மார்னிங் கொடுக்குறாங்க. மார்னிங் வரும்போது நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
தொடர்ந்து இங்கே வாரீங்களா இல்லது இதான் முதல் தரமா?
இதுதான் மூணாவது ட்ரிப்பு.
மூன்றாவது தரம் வாரீங்க. என்ன உங்களை சந்திச்சது சந்தோஷம். உங்களோட உணர்வு எப்படி இருக்கு?
பார்க்க ஆசையாக இருக்குது இந்தியாக்காரரை பார்க்க. போன வருஷம் இல்லாத எங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருந்தது. இந்த முறை நல்ல சந்தோஷமாக இருக்குது இந்தியாக்காரரை பார்க்க.
உண்மைதான். அதோடய நான் உரையாடி கொண்டு அப்படியே போய் கொண்டு இருக்கிறேன். ஸோ இதில் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவங்களும் சாப்பிட கொண்டு இருப்பாங்க. ஸோ இதான் அந்த சாப்பாடு.
மத்தியானம் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல குத்தரிசி சோறும் நல்ல ஒரு பருப்போட மச்சமும் இருக்கு, நீங்கள் சாப்பிடலாம். காசு வந்து ஓமம் வணக்கம் வணக்கம். காசு வந்து அங்கே போய் பண்ணணும், அங்கே வந்து சமைப்பாங்க. ஓகே, நான் உள்ளே போய் எடுத்துட்டு சாப்பிட வரேன். ஸோ இங்கே தான் நான் சாப்பிடணும். கச்சை தீவில் புளிய மரம், நல்ல ஒரு புளிய மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க, பச்சை பசலுன்னு இருக்கு பார்க்க. அதுக்கு கீழே அப்படியே எல்லோருமே நிற்கிறாங்க. இலங்கை போலீஸ் ஏதாவது பிரச்சனைன்னா நீங்கள் இங்கே முறையிடலாம். ஸோ பயப்படாமல் நீங்கள் இங்கே வரலாம். எவ்வளோ பேர் திரண்டு வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. அப்படியே நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, டென்ட் எல்லாம் அடிச்சு இது வந்து ஒபிசஸ் வந்து தங்கி நிற்கிற டென்ட். இது இப்போ அறிவிக்கிறது வந்துலாம் உங்களுக்கு கேட்டு கொண்டிருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா உண்டு. என்ன ஐடியான்னு சொன்னால், இப்போ குடும்பமாக வந்து ரெண்டு பேர் அவ்வளோ பேர் பேக்கையும் தூக்கி கொண்டு போயிடணும் பாருங்க.
இங்கே
இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். இரண்டு கரையில வந்து டென்ட், எல்லோரும் வந்து உறங்கி கொண்டிருக்கிறாங்க.
இந்த 2 நாட்களும்
கிட்டவா காட்டையில் சில பேர் வந்து இளைப்பாறி கொண்டிருக்கிறாங்க.
யாத்திரை தலத்திலே
இப்போ பாருங்க, கச்சத்தீவு புனித அந்தோனியா தேவாலயத்துக்கு மிக அருகில் நிற்கிறோம். எல்லோருமே வந்து இளைப்பாறி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் வந்து கோயில். நாங்கள் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
வேண்டுகின்றனர்.
இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம்.
சாந்தி புத்தளம் பேரப்பிள்ளைகள் கல்லீவு உடல் சுகம் பெறவும் வேண்டி, நிலுக்ஷன் குடும்பத்தினர் கொடுத்த கடன் பணம் திரும்ப கிடைக்கவும் நன்றி பலியாகவும் ஞானசிறி குடும்ப நலன் வேண்டி.
இதில் வந்து கொடிமரம் வந்து ஏற்றப்பட்டிருக்கிறது. இது என்ன மாதிரி ஏற்றினார்கள் என்று சொல்லி இது ஒரு தனி காணொளியாக நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் மறக்காம பாருங்க. கச்சதீவு புனித அந்தோனியார் கோவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. 2025ஆம் ஆண்டு திருவிழா மாலை நேரம் வந்து துவங்க போகுது. ஸோ இப்போ எல்லோருமே வந்து இப்படியெல்லாம் தரப்பால விரித்து இருப்பாங்க. ஸோ இங்காலையும் பாருங்க, VIP பகுதி, மதகுருமார்கள் இங்கே இருக்கிற இடம்.
பரமக்குடியை சேர்ந்த இன்ஜினியர்
ஆலயத்துக்குள்ளே வந்து நாங்கள் அப்படியே நிற்கிறோம். எல்லோருமே வந்து வணங்கி கொண்டிருக்கிறாங்க.
காமேஷ்
இதுதான் ஆலயம், கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயம்.
படகை சேர்ந்தவர்கள் தேடுகிறார்கள். தயவு செய்து ஆலய முன்றலுக்கு வந்து அவர்களை காணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
2025ஆம் ஆண்டு திருவிழா மாலை நேரம் ஒரு 4 மணிக்கு இதில் வந்து கொடியேற்றி அதுக்கு பிறகு ஆரம்பமாகும்.
பரமக்குடியை சேர்ந்த இன்ஜினியர் காமேஷ் என்பவர் தயவு செய்து ஆலய முன்றலுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
அந்த காட்சியெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு நான் தருவேன். பாருங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்க. இதில் வந்து நீங்கள் அறிவிக்கிறத பார்த்துருப்பீங்க. தங்களுடைய வேண்டுதல்களை வந்து இதில் ஃபாதர்கிட்ட சொல்லி அதை வந்து அறிவிப்பாங்க.
திருமணம் நடைபெற வேண்டும் சொல்லியும் மெர்வின் ரஃபாயல் நன்றி உடல்நலம் வேண்டியும் பலியிடுகிறார்கள்.
விஜய்.
ஆரோக்கிய மேரி சகாயராஜ் இறைவன் செய்த நன்மைத்தனங்களுக்காக நன்றி கூறியும், விக்டர் வில்சன் குடும்பம் இறைவன் செய்த நன்மைத்தனங்களுக்காக நன்றி கூறியும், கொலம்பஸ் நிறைய தீபா நன்றி பலியாகவும்,
இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு பின்னால் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
குழந்தைகள் ஞானத்தில் சிறந்து வழங்க வேண்டும் என்று சொல்லியும் புதிய
கச்சத்தீவுக்கு வந்தால் வாரையில் ஒரு 100க்கு 99% ஆட்கள் இதில் வந்து குளிச்சுட்டு போவாங்க. இது ஒரு புனித தீர்த்தமாக வந்து அவங்க நினைக்கிறாங்க. வந்தவர்களே எனக்கு அதை சொல்லியிருந்தாங்க. ஆலயத்துக்கு பின்னால் நிற்கிறோம்.
தங்கம் பிரான்ஸ்
சுவாமி வந்து இந்த கோயிலை வந்து அப்படியே சுற்றும் பொழுது பார்க்க அப்படி இருக்கும். ஸோ மாலை நேரம் சுவாமி சுற்றுகின்ற பொழுது நான் அப்படியே உங்களுக்கு இந்த கோயில் சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த காட்சியை இப்போ நான் அப்பைக்குள்ள உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஆலயத்துக்கு எப்படி வந்தோம், வந்த இடத்துல எங்களுடைய உறவுகளோட எப்படி கதைச்சு கொண்டு வந்தோம் என்று பார்த்துருப்பீங்க. இதுக்கு பிறகு கொடிமரம் இங்கே வந்து ஒரு பாரம்பரிய முறையில் வந்து ஏற்றுவாங்க. இந்தியாவிலேருந்து வந்து இலங்கையை சேர்ந்தவர்கள் எல்லோருமே சேர்ந்து இந்த கொடிமரத்தை ஏற்றுவாங்க. அது பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த காட்சியை நான் தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். தனி ஒரு காணொலியாக தரேன். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்க போகிறேன். உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. இது பகுதி 2 காணொலி, பகுதி 3 என்ன வருது என்று பாருங்க. அப்படி தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. பல விஷயங்கள் தர காத்திருக்கிறேன்.